THANNEER T V பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய திரை விமர்சனத்தில் நாம் பார்க்க போகும் படம் லப்பர் பந்து. இந்த படத்தை தமிழரசன் பச்சைமுத்து அவர்கள் இயக்கியிருக்கிறார்கள். இந்த படத்தின் கதாநாயகன் ஹரிஷ் கல்யாண், கதாநாயகி சுவாசிகா. இவரோடு சேர்ந்து அட்டக்கத்தி தினேஷ் நடித்திருக்கின்றார். அப்புறம் சஞ்சனா அவர்களும் நடித்திருக்கின்றார்கள். அவரைத் தொடர்ந்து காளி வெங்கட்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா திவ்யதர்ஷினி, இவரோடு சேர்ந்து பாலசரவணன் ஆகியோரும் இந்த படத்தில் நடித்திருக்கின்றார்கள். பிரின்ஸ் பிக்சர்ஸ் மூலமாக லக்ஷ்மண்குமார் தயாரித்திருக்கும் இந்த படத்தில் அனைத்து நடிகர்களும் தங்களின் திறமைகளை பிரமாதமாக காட்டியிருக்கிறார்கள். அதிலும் அட்டகத்தி தினேஷ் இதுநாள் வரை அட்டகத்தியாக இருந்தவர் இதில் உண்மை கத்தியாக மாறியிருக்கிறார். மிக சிறப்பான நடிப்பு. அதேமாதிரி சுவாசிகா அவருடைய நடிப்பால் தமிழ் சினிமாவின் சிறந்த நடிகையாக தன்னை பதிவு செய்திருக்கிறார். அப்புறம் ஹரிஷ் கல்யாண் மற்றும் சஞ்சனா அவர்களோடு சேர்ந்து பாலசரவணன் என்ற அனைவருமே அவர் அவர் நடிப்பில் மிக சிறப்பாக செய்திருக்கிறார்கள். காளி வெங்கட்டும் அவர் நடிப்பை சோகை போகாமல் சிறப்பாக செய்திருக்கிறார். இயக்குனர் படத்தை திறமையாக உருவாக்கியிருக்கிறார். திரைக்கதை, வசனம் மற்றும் படத்தின் காட்சி அமைப்புகள் அனைத்துமே சிறப்பாக இருக்கிறது. இன்றைய காலகட்டத்தில் கூட கண்ணீர் சிந்தும் அளவிற்கு சில காட்சிகளை மிகவும் தத்ரூபமாக பண்ணியிருக்கிறார். சுவாசிகாவின் காட்சியும் அட்டகத்தி தினேஷின் காட்சியும் மிக சிறப்பாக அமைந்திருக்கின்றது. இசையும் மிக வலுவாக அமைந்திருக்கிறது. பாடல்கள் அனைத்தும் மிக சிறப்பாக வந்திருக்கின்றன. கதையில் வந்து அட்டகத்தி தினேஷுக்கும் ஹரிஷ் கல்யாணுக்கும் கிரிக்கெட்டில் ஒரு சின்ன ஈகோவால் மோதல் ஏற்பட்டு போய்கிட்டு இருக்குது. ஹரிஷ் கல்யாண் அட்டகத்தி தினேஷோட பொண்ணை காதலிக்கிறாரு. காதல் முக்கியமா ஈகோ முக்கியமா என்ற கேள்விக்கு சரியான பதில் தெரியாமல் அவர் விழித்து கொண்டிருக்கின்றார். அதே போலவே கதை போய் கொண்டிருக்கின்றது. இடையில் வந்து சில சாதி பிரச்சனைகளையும் காட்டுறாங்க. படத்தோட க ஒவ்வொரு விஷயமும் அற்புதமாக சொல்லப்பட்டிருக்கிறதுனால படம் மிக சிறப்பாகவே இருக்குது. பார்ப்பவர்களுக்கு ஈர்ப்பு சக்தியாக இருக்கின்றது. எல்லா காட்சிகளும் அருமையாக பண்ணி வச்சிருக்கிறார் டைரக்டருக்கு. உண்மையிலே இந்த படம் ஒரு பெரிய படம். அவருக்கு மட்டும் இல்லை, இந்த படத்தில் நடிச்சிருக்கிற அத்தனை நடிகர்களுக்குமே அத்தனை தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும் இந்த படம் ஒரு பெரும் வரப்பிரசாதமாக அமைந்திருக்கிறது. இந்த படத்தால் அனைவரும் போற்றப்படுவார்கள். இந்த படம் மிகப்பெரிய வெற்றி படமாக அமையும். இதை அனைவரும் தேட்டருக்கு சென்று ஆதரிக்கும்படி கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.